வணக்கம், இது cloudnewstamil.
வணக்கம்.
இன்றைய எபிசோட் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா எஸ்ஐஆர் பத்தி தான் பார்க்க போறோம். எஸ்ஐஆர் தான் ஏற்கனவே எல்லாம் நிறைய போட்டிருக்குமே ஆடியன் எஸ்ஐஆர் அப்படின்னா பல கட்சிகள், அதாவது ஆண்டு கொண்டிருக்கிற கட்சிகள் வந்து எஸ்ஐஆரை எதிர்த்து பல போராட்டங்கள் மனுக்கள் எல்லாமே பண்ணிட்டு இருந்தாங்க. அதையும் தாண்டி அர்ச்சனா பட்நாயக், அதாவது தமிழ்நாடு தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் வந்து சிறப்பா வந்து இந்த திருத்தத்தை வந்து அனுப்பி வச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லலாம். சில பேருக்கு மீண்டும் பரிசீலனை பண்றதுக்கான நாலு அவகாசம் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இதுல வந்து எத்தனை வாக்காளர்கள் வந்து மொத்தம் தமிழ்நாட்டில் இருந்தாங்க, எத்தனை வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்காங்க, எத்தனை பேர் இல்லாமல் இறந்திருக்கிறார்கள் போன்ற பண்டைய விஷயம் எல்லாம் இந்த எபிசோட்ல நம்ம பார்த்துருவோம்.
அதாவது தமிழகத்துல மட்டுமே மொத்தமாக ஆறு கோடியே நாற்பத்தி ஒரு லட்சத்தி பதினாலாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி எண்பத்தி ஏழு வாக்காளர்கள் முன்னாடி இருந்திருக்காங்க. அதாவது அக்டோபர் இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வந்து இந்த அளவுக்கு இருந்திருக்காங்க. இதுல கிட்டத்தட்ட ஆஹ் இப்போ இருக்கக்கூடிய வாக்காளர்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா திருத்தத்துக்கு பிறகு அஞ்சு கோடியே நாற்பத்தி மூணு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஆறு வாக்காளர்கள் வந்து தற்போதைக்கு இருக்காங்க. இப்போ டிராஃப்ட் பண்ணினதுக்கு பிறகு அப்போ மொத்தமாக எத்தனை வாக்காளர்கள் நீக்கியிருக்காங்க அப்படின்னா தொண்ணூத்தி ஏழு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஒரு வாக்காளர்களை நீக்கியிருக்காங்க. இதுல குறிப்பா இருபத்தி ஆறு புள்ளி தொண்ணூத்தி நாலு லட்சம் நபர்களை வந்து இறந்ததாக தூக்கியிருக்காங்க. சோ அத்தனை பேர் வந்து இறந்திருக்காங்க அப்படிங்களா. இதுல மீதமுள்ளவர்கள் வந்து இடம்பெயர்ந்தவர்கள், அதே போல வந்து அந்த அட்ரஸ்ல இருந்திருக்க மாட்டாங்க. அதே போல டூப்ளிகேட் ரெண்டு இடத்துல வந்து வாக்குகள் இருக்கும். இன்னும் சில பேர் வந்து இந்த ஃபார்ம் கொடுக்காதவங்க, இந்த எஸ்ஐஆர் ஃபார்ம் வந்து எலிமினேஷன் ஃபார்ம் வந்து கொடுக்காம இருக்கவங்க, இது இதுல இருக்கக்கூடிய நபர்களை வந்து நீக்கியிருக்காங்க அப்படிங்கறத சொல்லலாம். இப்ப வந்து மொத்தமாக பெண் வாக்காளர்கள் எத்தனை, ஆண் வாக்காளர்கள் எத்தனை, மூன்றாம் பாலினத்தோர் எத்தனை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா தற்போது இருக்கக்கூடியது இப்போ டிராஃப்ட் பண்ணினதுக்கு பிறகாக ஆஹ் மூன்றாம் பாலினத்தோர் எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னா ஏழாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஒரு மூன்றாம் பாலினத்தோர் தற்போதைய வாக்காளர் பட்டியலில் இருக்காங்க. அதே போல பெண் வாக்காளர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டு கோடியே எழுபத்தி ஏழு லட்சத்தி ஆறாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு பெண் வாக்காளர்கள் தற்போதைக்கு இருக்காங்க. ஆண் வாக்காளர்கள் எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டு கோடியே அறுபத்தி ஆறு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி மூணு நபர்கள் தற்போதையுள்ள வாக்காளர் பட்டியலில் இடம் பெற்றிருக்காங்க. இது போல இன்னும் கால அவகாசம் அப்படிங்கறத கொடுத்திருக்காங்க. டிசம்பர் பத்தொன்பதுல இருந்து ஜனவரி பதினாறு வரைக்கும் வந்து இந்த கால அவகாசம் அப்படிங்கிறது வந்து கொடுத்திருக்காங்க. விடுபட்டவர்கள் மீண்டும் வந்து அவங்க பேர் இணைச்சுக்கலாம், புதுதாக புதிதாக வந்து அவங்க அவங்களோட ப்ரூஃபை கொடுத்து புதிதாக எழுதலாம். இந்த வாக்காளர் பட்டியல மீண்டும் சேர்த்ததற்கான வாய்ப்பும் கொடுத்திருக்காங்க. இதை பத்தி வந்து நிறைய கட்சிகள் எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டே இருந்தாங்க. என்ன காரணம் அப்படின்னா, இப்ப கிட்டத்தட்ட ஒரு கோடி பேர் பக்கத்துல வந்து நீக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறது பெரும் அதிர்ச்சியா வந்து இருக்கு. ஏன் அப்படின்னா, இந்த மாதிரியான பேர்கள் இருக்காத இல்லாத ஒரு நபர்களுடைய பேர் வந்து வாக்காளர் பட்டியல இருக்கும் பட்சத்துல போலி வாக்குகள் செலுத்துறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம், கள்ள ஓட்டு.
கள்ள ஓட்டு போடுறதுக்கு அது அதிகம்.
சோ இது எஸ்ஐஆர் ரொம்ப அவசியம் அப்படிங்கறத நம்ம இந்த இடத்துல பார்க்க வேண்டியது இருக்குது. ஏன்னா இத்தனை வாக்குகள் வந்து டம்ப் வாக்குகள் எல்லாமே தூக்குனதுக்கு அப்புறம் இது வந்து ஒரு ஃபில்டர் பண்ணி மிக நேர்த்தியாக வந்து இந்த வேலையை செஞ்சிருக்காங்க. புதிதாக பதினெட்டு வயது நிரம்பியவர்கள் அந்த இளம் வாக்காளர்கள் வந்து இன்னும் நிறைய வந்து உள்ள வந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
இளம் வாக்காளர்கள்
இது அனைத்தையுமே பார்க்க போகும்போது எஸ்ஐஆர் கண்டிப்பா அவசியம் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ வந்து ஃபில்டர் பண்ணதுக்கு அப்புறம் இவங்க இத்தனை ஓட்டும் வந்து கண்டிப்பா பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. முன்னாடி வந்து நிறைய சதவீதத்துல வந்து குறையும்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, இவ்வளவுதான் பதிவாயிருக்குங்கிற மாதிரி. இப்போ வந்து அதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவா இருக்கும். மேக்சிமம் ஓட்டு வந்து பதிவாகும்.
இருபது புள்ளி பதினேழு சதவீத வாக்காளர்கள் வந்து நீக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து சொல்லுது. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஐயா முதல்வர் ஸ்டாலின் ஐயாவுடைய கொளத்தூர் தொகுதியில மட்டும் கிட்டத்தட்ட நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட வாக்குகள் வந்து வெளியேற்ற நீக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறது தகவல் பார்க்கப்பட்டது. அதே மாதிரி கோயம்புத்தூர்ல பார்த்தீங்க அப்படின்னா ஆறு புள்ளி அஞ்சு லட்சம் வாக்காளர்கள் வந்து நீக்கப்பட்டிருக்காங்க. திருப்பூர்ல வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு புள்ளி ஆறு லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்காங்க. இப்படி பல எல்லா மாவட்டங்கள்லயும் வந்து பாத்தீங்கன்னா மொத்தமா ஒரு கோடி பேர் வரக்கூடிய ஒரு இதாக தான் இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா அதிகமாக இருக்கக்கூடியவர்கள் வந்து பெண் வாக்காளர்கள். இப்போ இருக்கக்கூடிய தற்போதைய நிலவரப்படி பெண் வாக்காளர்கள் வந்து அதிகமா இருக்காங்க. இதுதான் வந்து ஒரு ஆளும் கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு, ஒரு கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன் அப்படின்னா ஆயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை வந்து மகளிர் உதவித்தொகை வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ காலம் ஆட்சியை முடிய போது இப்ப வந்து அனைத்து மகளிருக்கும் அந்த ஊக்கத்தொகை வந்து கொடுக்கப்படும். அந்த மகளிர் ஓட்டுக்களை வந்து நாம் பெற்றுவிட வேண்டும் அப்படிங்கிறத ஸ்டாலின் ஐயாவுடைய ஒரு இதா இருக்கு. இதை வந்து இப்ப வந்துட்டு இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்துடைய விஜய்க்கு வந்து ரசிகர்கள் கூட்டம் அப்படின்னா பெண்களுடைய ரசிகர்கள் தான் வந்து அதிகமாக இருக்கிறார்கள். அதனால்தான் வந்து டிவி டிஎம்கே வந்து ஒரு கலக்கத்தில் இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
பெண்களோட வாக்குகள் அதிகமாக பெற்றதுனாலதான் வந்து ஒரு கட்சியினுடைய வெற்றி தோல்வி அப்படிங்கிறது நிர்ண அப்படிங்கிறது வந்து நிர்ணயிக்கப்படுதுங்கிறத பாக்குறோம். இப்ப இந்த ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகை அப்படின்னு கொடுத்தத கொடுக்குறேன்னு சொல்லி அந்த தேர்தல் வாக்குறுதி கொடுத்ததன் பிறகு இந்த கட்சி பயங்கரமா வந்து வெற்றி பெற்றிருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பாக்குறோம். ஸோ அதுல வந்து ஜெயிச்சதுக்கு அப்புறம் குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டுமே இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்கப்பட்டு இப்போ தற்ப தற்சமயத்துல வந்து முகாம்கள் நடத்தப்பட்டு மீண்டும் வந்து சில பேர்த்துக்கு வந்து பணம் வந்துகிட்டு இருக்கிறதா தரவுகளை வந்து பாக்குறோம்.
அதாவது இத எப்படி பார்க்கணும் அப்படின்னா, ஆட்சி முடிய போற தருணத்துல வந்து மீண்டும் வந்து அதை வந்து கொடுக்கறது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு இதா நம்ம பார்க்கப்படுது.
சில மாதங்களே இருக்கும் நேரத்துல வந்து மீண்டும் அந்த பணம் வர்றது எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில ஒரு வரவேற்பை பெறும் அப்படிங்கிறதுல வந்து ஒரு பெரும் கேள்விக்குறியாதான் இந்த இடத்துல அமையுது. ஆஹ் மக்கள் வந்து ஒரு இவ்வளவுதானா இவங்க அப்படிங்கிற அளவுக்கு வந்து முடிவு பண்ற அளவுக்கு தள்ளப்பட்டுட்டாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பாக்குறோம்.
அதே மாதிரி விஜய் வந்து பேசின விஷயம்ல என்ன அப்படின்னா, ஈரோட்டில் நடந்த பொதுக்கூட்டத்தில் விஜய் பேசிக்கிறார் என்ன அப்படின்னா, இலவசங்களை நான் தவிர்க்கிறேன் அதாவது அப்படிங்கிற மாதிரி அவர் பேசிக்கிறாரு. அதாவது வரக்கூடிய விஷயங்களை நான் சொல்ல வரல, அதாவது கட்டாயப்படுத்தி அதாவது ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க, திரும்ப அந்த ஆயிரம் ரூபாய் வாங்கிக்கிறீங்க, இதை நான் எதிர்க்கிறேன், இதுல எனக்கு அதுல உடன்பாடு இல்லை அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் சொல்லிக்கிறாரு. ஏன் அப்படின்னா அந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க, இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்கலங்கிறதுக்காக ஒரு பெண் மீது கல்லை தூக்கி போட்டு கொண்டு மதுபானத்துக்கு கடைக்கு செல்லக்கூடிய நான் சம்பவங்கள்லாம் நம்ம தமிழ்நாட்டில் நம்ம பார்த்துருக்கிறோம். நம்ம ஆயிரம் ரூபாய் எதுக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிறத விட முக்கியமான விஷயங்கள் கல்வி, மருத்துவம், இதற்கு வந்து செலவிட்டால் அது நல்ல நல்ல ஒரு விஷயமா இருக்கும்னு சொல்லிதான் மக்கள் மத்தியிலும் பேசப்படுது. ஏன்னா செலவினங்களே வந்து அதுக்காக தான் அதிகமா பயன்படுத்துறாங்க மக்கள். இதை போக்குவரத்துக்கு வந்து எல்லாமே போகக்கூடிய விஷயம்தான். இல்லை மகளிருக்கு இலவசமாக கொடுக்குற அப்படிங்கிறது ஒரு இது இல்லை.
ஏன்னா அது இலவசமா கொடுத்துதான் பேருந்துல பயணிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா யாருமே இலவசமான பயணம் அப்படிங்கிறது யாருமே மேற்கொள்ளல. அப்படி இருக்கும் பட்சத்துல இந்த இலவச பயணம் அப்படிங்கிறது இவங்களா தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்தாங்க. அதுக்காக வந்து சில பேருந்துகளையும் போட்டு மகளிருக்கான இலவச கட்டணமில்லா பேருந்துகளையும் வந்து யூஸ் பண்ணாங்க. ஆனா அதுக்கு அதை வந்து மீண்டும் மீண்டும் சொல்லியும் காட்டிட்டாங்க நிறைய இடத்துல. ஒரு அமைச்சர் வந்து சொல்லியிருக்காரு, ஓசியில பயணம் பண்றீங்க அப்படிங்கிறது பெரும் சர்ச்சையா வந்து ஆச்சு. நம்ம சொல்ல நிறைய மக்களே வந்து இதை சொன்னாங்க, இப்படி எல்லாம் சொல்றாங்க, கொடுத்துட்டாங்க, நாங்களா கேட்டோம் இலவச பேருந்துங்கிற மாதிரி நிறைய கருத்துக்கள்லாம் முன் வச்சாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து இலவசங்கள் அப்படின்னு கொடுத்துட்டு அதை சொல்லி காட்டும் பட்சத்துல மக்கள் வந்து கொந்தளிக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம்.
மக்கள் மத்தியில வந்து எதையுமே வந்து மக்கள், ஏழை மக்கள் அவங்க வந்து ஒரு எதிர்பார்த்து தான் இருப்பாங்க. அதை வந்து செஞ்சு விட்டு அதுக்கு வந்து சொல்லி காட்டுறது அப்படிங்கிறது ஒரு அரசியல் இதாவே பார்க்கப்படுது.
அதாவது இலவசம் அப்படிங்கிறது வந்து யார் அவங்களோட பணத்துல இருந்து கொடுத்தாங்களா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. மக்களுடைய வரி பணத்தை வச்சுதான் வந்து கவர்மெண்ட் நடக்குது. அந்த கவர்மெண்ட்ல இவங்க ஆட்சிக்கு வந்தா இலவசம் அப்படிங்கிறது கொடுக்குறாங்கன்னா அந்த வரி பணத்துல இருந்து தான் எடுத்துதான் செலவு பண்றாங்க. இதை எப்படி இலவசம் அப்படிங்கிறது வந்து இந்த இடத்துல நம்ம எடுத்துக்க முடியாதுங்கிறதும் நம்ம கிளியர் கட்டா வந்து பாக்குறோம்.
கண்டிப்பா நிச்சயமா வந்து ஆளுங்கட்சி வந்து ஒரு கதிகாலத்தில் இருக்குது அப்படின்னா அந்த பெண்களுடைய ஓட்டுகளை டார்கெட் பண்ணி தான் எப்பவுமே இருக்கு. அப்போ வந்து இந்த இதுல வந்து விஜய்க்கு வந்து பெண்களுடைய ஓட்டு அதிகமாக இருக்கிறதுனால் என்ன செய்வதுன்னு தெரியாமல் இப்ப கடைசியில் வந்து இதை அறிவிச்சிருக்கிறாங்க. எப்படி நிலவரம் வரக்கூடிய இதுல வந்து இருபத்தி ஏழுல
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களத்துல வந்து எந்த அளவுக்கு கடுமையான போட்டி இருக்கும் அப்படின்னா நீங்க யோசிச்சு பாருங்க. இப்ப வந்து இந்த எஸ்ஐஆர் வந்து பேர் கிட்டத்தட்ட ஒரு கோடி பேர் பக்கம் நீக்கியிருக்காங்க. அது போக வந்து இன்னும் இருக்கக்கூடிய இந்த பெண் வாக்காளர்களுடைய ஆதரவு அப்படின்னா டிவிகேக்கு அதிகமா இருக்கு அப்படிங்கறதான் நம்ம களத்தில் நின்று பார்க்க போகும்போது தெரியக்கூடிய ஒரு தரவா இருக்கு. இதெல்லாம் பார்த்தா அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வந்து ரொம்ப டஃபா தான் இருக்கும் அப்படிங்கிறத ஈஸியா புரிஞ்சுக்க முடியுது.
கண்டிப்பா கட்சிகள் வந்து கூட்டத்தை கூட்டுவதற்கு பணம் கொடுத்து, பிராந்தியை கொடுத்து, பிரியாணி கொடுத்து, வண்டி வாகனங்களை எல்லாம் கொடுத்து அழைத்து சென்றாலே வந்து கூட்டம் சரியாக கூடுவதில்லை. ஆனா இவருக்கு வந்து எதுவுமே செய்ய வேண்டியதில்லை. முதல் நாள் நைட்டே வந்து அந்த ஸ்பாட்டுக்கு வந்துடுறாங்க, விஜய் பார்க்கணும் அப்படின்னு பேச்சு கேட்கணும், என்ன சொல்ல போறாரு அப்படிங்கிற, ஏன்னா அவ்வளவு ஆர்வமா இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இதனால வந்து இருபத்தி ஆறு தேர்தலுக்காக மிக சூடாக இருக்கும்.
இன்னும் வந்து கட்சிகள் எவ்வளவு எவ்வளவு பணம் கொடுக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புடனும் சில மக்கள் இருக்காங்க. இந்த கட்சி வந்து இவ்வளவு பணம் கொடுக்கும், இந்த தடவை இவ்வளவு பணம் கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சாதாரணமான கருத்துக்கள் அப்படிங்கிறது வந்து பொதுமக்களிடையே நிலவிட்டு தான் இருக்கு. இது அனைத்துமே வந்து எப்படி ஈடுகட்ட போறாங்க, இந்த டஃப்பான ஷெடியூலை வந்து எப்படி ஆளுங்கட்சிக்கு வந்து சாதகமா மாத்துவாங்க அல்லது எதிர்கட்சிக்கு சாதகமா மாத்துவாங்க அப்படிங்கிறது எல்லாமே பொறுத்திருந்து தான் பார்க்கணும். என்ன மாதிரியான நிகழ்வுகள்லாம் நடக்க போகுதுங்கிறது நம்ம வெயிட் பண்ணி பார்த்தா தான் தெரியும். ஆஹ் அடுத்து இன்னொரு சுவாரஸ்யமான எபிசோட்ல வந்து நாங்க உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நம்ம சேனலை ஸ்டேட்யூன் பாருங்க. நன்றி, வணக்கம்.